Hi hello welcome back to WAIN Talks. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹகன் ஹைக் அப்படிங்கிற ஒரு ட்ரக் டீலரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஹகன் ஹைக் இவரோட முழு பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜோசப் ஹகன் ஹைக். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது ஜனவரி தேர்ட்டி ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிறந்திருக்கிறாரு. எங்கன்னா ஆஸ்திரேலியாவில் பிறந்திருக்கிறாரு. சிறு வயதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் ரொம்ப ஒரு கஷ்டப்பட்ட ஃபேமிலியில் தான் இருந்திருக்கிறாரு. சிறு வயதில் பள்ளி பருவத்திலே வந்து பார்த்திங்கன்னா அவரோட தந்தையும் இழந்துருந்தாரு. முழுசாக அவரால் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி படிப்பையும் சரியாக முடிக்க முடியல. ரொம்ப கஷ்டமான ஒரு வாழ்க்கையில் தான் அவர் வாழ்ந்துகிட்டு இருந்திருக்கிறாரு. அவர் அப்படியே போயிட்டு இருக்கும்போது ரொம்ப கஷ்டப்படும் போது அவருக்கு வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறாருன்னா டூ தௌசண்டில் வந்து பார்த்திங்கன்னா அவரோட ஃபஸ்ட்டு கிரிமினல் ஆக்டிவிட்டீஸை ஆரம்பிக்கார். இப்படி ஆரம்பித்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து என்ன பண்ணுறாருன்னு வந்து பார்த்திங்கன்னா ட்ரக் டீலர் பண்ணுற அளவுக்கு ஒரு பெரிய ட்ரக் டீலராக அவரோட வாழ்க்கையை ஆரம்பிக்கார். ட்ரக் டீலிங் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியாவிலேருந்து டர்க்கிக்கு டர்க்கிக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் ட்ரக் டீலிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல வளர்ச்சி அடைஞ்சிட்டு வராரு. ஓரளவுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நல்ல வளர்ச்சியே எட்டுறாரு அவர். அப்புறம் என்ன பண்ணுறாரு, ட்ரக் டீலிங் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அதில் இருந்து வர்ற அமௌண்ட்டை வச்சு என்ன பண்ணுறாருன்னா விபச்சார விடுதி, பாரு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இல்லீகல் இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஆரம்பிக்கார். ஆரம்பித்து அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா டாப்பாக போயிட்டுருக்கிறாரு. இப்படி போயிட்டு இருக்கும்போது அவர் என்ன தவறு பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் பண்ணுற ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக்கில் வந்து அப்லோட் பண்ணுறாரு. நான் அந்த மாதிரி தொழில் பண்ணிகிட்ருக்கேன், என்கிட்ட இந்த மாதிரி தொழிலெலாம் இருக்குது, நான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவரே செல்ஃபாக ஒரு வீடியோ ஒன்று ரெக்கார்ட் பண்ணி அதை வந்து அப்படியே ஃபேஸ்புக்கில் வந்து அப்லோட் பண்ணுறாரு. எப்போன்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டென்னில் டூ தௌசண்ட் டென்னில் ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணதை பார்த்த மக்கள் அந்த வீடியோவை ரொம்பவே வைரல் ஆகிருக்கு. இதை பார்த்த போலீஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா அவரை அந்த டூ தௌசண்ட் டென்னிலே வந்து பார்த்திங்கன்னா அரெஸ்ட்டும் பண்ணுறாங்க. ஆகஸ்ட் மாதம் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ண கொஞ்ச நாள்லேயே என்ன பண்ணுறாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹகன் ஹைக்கு ஜாமீனில் வெளியே வராரு. அங்கேருந்து ஜாமீனில் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வெளியே வராரு. வெளியே வந்த ஹகன் ஹைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆள் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ஆக்டிவிட்டீஸில் எல்லாம் எங்கே போனார், என்ன ஆனார் அப்படிங்கிறது வந்து எதுவுமே தெரியலை அவங்களுக்கு. அப்புறமா ரொம்ப நாள் தேடிட்டு இருந்த போலீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் வாண்டட் கிரிமினல் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஹகன் ஹைக்கோட பேருமே அதில் இருக்குது. அவரை வந்து ரொம்ப வருஷமாக தேடப்பட்டுகிட்டே இருக்காங்க. ஆனால் ஆள் காணும், எங்கே இருக்கார், என்ன பண்ணிகிட்டு இருக்காருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா போலீஸுக்கே தெரியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி பதினெட்டாவது வருடம் வந்து பார்த்திங்கன்னா அனோம் அப்படிங்கிற ஒரு ஆப் ஒன்று வந்து சீக்ரெட்டாக வந்து வேற ஒரு டெவலப்பர் வந்து ரிலீஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஆப் ஒன்று ரிலீஸ் பண்ணுறாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறோம்ல, அதே மாதிரி அங்கே ஒரு ஆப் இந்த மாதிரி இன்ஸ்டா அதாவது இன்ட்ரடியூஸ் பண்ணுதாங்க. இது வந்து சேஃப்டியாக இருக்கும், செக்யூராக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க வந்து கொடுக்குறாங்க. ஆனால் வந்து இது வந்து நேரடியாக போலீஸோட கண்காணிப்பில் இருக்குது. ஆனால் அது வந்து யூஸருக்கு தெரியாது. தெரியாதுங்கும் போது என்ன ஆகுதுன்னா ஒவ்வொருத்தரும் அதில் உள்ள ஷேர் ஃபைல் ஷேரிங்கு அந்த மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறைய குற்றவாளிகள் மாட்டப்பட்டிருக்காங்க. இந்த அனோம் வீடியோ, அதாவது அனோம் ஆப்பு, இதை பற்றி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இதில் நிறைய குற்றவாளிகள் மாட்டும் போது இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹகன் ஹைக்கும் இதில் இருக்கார், இன்னும் வந்து ஆக்டிவிட்டியில் தான் இருக்கார் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா போலீஸுக்கு தெரிய வருது. தெரிய வரும்போது என்ன பண்ணுறாங்க, போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு போகிறாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா November first two thousand twenty three, இப்போ தான் அந்த வருஷத்தில் தான் அவரை வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிச்சி அரெஸ்ட்டும் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ண போலீஸுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா அவரோட ஃபேஸ் கட்டு எதுவுமே மேட்ச் ஆகலை. அப்போ என்ன அப்படிங்கும்போது அவரை கூப்பிட்டு விசாரிக்கும் போது தான் தெரியுது, ஃபஸ்ட்டு டூ தௌசண்ட் டென்னில் வந்து போலீஸ் அரெஸ்ட் ஆகி ஜாமீனில் வெளியே வந்தார் பார்த்தீங்களா. அப்போ போய் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி அவரோட ஃபேஸ் கட்டு எல்லாமே டோட்டலாகவே சேஞ்ச் பண்ணியிருக்காரு. சேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு நார்மலாக இன்னொரு மனுஷன் வாழ்கிற மாதிரி ஒரு ஃபேமிலி குழந்தைங்க அப்படின்ற மாதிரி நார்மலாகவே வாழ்ந்துட்டு இருந்திருக்கிறாரு. ஆனால் நார்மலாக வாழ்ந்துட்டு இருக்கும்போதுமே அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா நேரடியாகவே ட்ரக் டீலிங்கில் ஈடுபட்டுக்கிட்டே இருந்திருக்கிறாரு. இந்த ஒரு பதிமூணு வருஷமாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் பதிமூணு வருஷமாகவே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ட்ரக் டீலிங்கில் தான் இருந்திருக்கிறாரு. ஆனால் வந்து ஃபேஸ் கட்டு வேறு இருக்கிறதுனால வந்து யாருக்குமே கண்டுபிடிக்க முடியல. இதை இந்த அனம் ஆப் மூலமாக வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, போலீஸ் கண்காணித்து ஹகன் ஹைக்கை வந்து அரெஸ்ட்டும் பண்ணியிருக்காங்க. இது போன்ற வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.